நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது ஆதி ஜெகநாத பெருமாள் திருக்கோயில் திருப்புல்லாணி. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா ராமநாதபுரத்தில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் ஆதி ஜெகநாதர், உற்சவர் கல்யாண ஜெகநாதர், தாயார் கல்யாணவல்லி பத்மாசனி, தலவிருட்சம் அரசமரம், தீர்த்தம் ஹேம தீர்த்தம், சக்கர தீர்த்தம், ரத்னகர தீர்த்தம். புராண பெயர் திருப்புல்லனை, ஊர் திருப்புல்லாணி. பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இது தொண்ணூற்றி ஆறாவது திவ்ய தேசம். ராமர் சயன கோலத்தில் இருப்பது இத்தலத்தின் சிறப்பம்சம். திருமங்கையாழ்வாரால மங்களாசாசனம் பெற்ற திருக்கோயில். பிள்ளை வரம் கேட்டல்தான் இத்தலத்தின் மிக சிறப்பு பெற்ற பிரார்த்தனை. சேது தீர்த்தத்தில் நீராடினால் நமது முன்ஜென்ம பாவங்கள் விலகும். மேலும் இத்தலத்தை வழிபட்டால் கிரகதோஷங்கள் நீங்கும். திருமணத்தடை உள்ளவர்கள் உற்சவர் கல்யாண ஜெகநாதரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். இத்திருத்தலத்தோட பெருமை சொல்கிறேன். சீதையை மீட்க இலங்கை சென்றார் ராமர். கடலில் பாலம் அமைப்பதற்காக சமுத்திர ராஜாவிடம் அனுமதி கேட்டு மூன்று நாட்கள் காத்திருந்தார். அப்பொழுது தர்ப புல்லின் மீது சயனம் கொண்டார். இதன் அடிப்படையில் இங்கு ராமர் ஆதிசேஷன் மீது தர்பையை விரித்து அதில் சயனிக்கும் வகையில் சிலை வடிக்கப்பட்டுள்ளது. சீதையை மீட்க செல்லும் முன் தங்கிய தலம் என்பதால் இங்கு சீதை இல்லை. லக்ஷ்மணனின் வடிவமாக ஆதிசேஷன் இருப்பதால் லக்ஷ்மணரும் இல்லை, ஆஞ்சநேயர் மட்டும் உள்ளார். மூலஸ்தான சுவரில் பாலம் அமைக்க ஆலோசனை செய்த சூரியன், சந்திரன், தேவர்கள் இருக்கிறார்கள். குழந்தை பாக்கியத்திற்காக தசரதர் புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினார். யாக குண்டலத்தில் இருந்து வெளிப்பட்ட பாயசத்தை மனைவியருக்கு கொடுத்தார். அதை பருகிய தசரத பத்தினியருக்கு குழந்தைகள் ராமர் சகோதரர்கள் பிறந்தனர். அதன் அடிப்படையில் ராமர் வழிபட்ட இத்தலத்தில் அதிகாலையில் சேதுக்கரையில் கடலில் நீராடிவிட்டு கோயிலுக்கு வந்து அங்கு தரப்படும் நாகர் சிலைக்கு ஒரு நாள் முழுவதும் கணவனும் மனைவியும் உபவாசம் இருந்து ஜலக்கிரீடை செய்ய வேண்டும். பின்பு அன்றிரவு கோவிலில் தங்கிவிட்டு மறுநாள் காலையில் முறைப்படியாக நாகப்பிரதிஷ்டை மற்றும் புத்திர காமேஷ்டி யாகம் செய்துவிட்டு பிரசாதமாக தரப்படும் பால் பாயசத்தை அருந்தினால் பிள்ளை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். புத்திர பாக்கியத்தின் மூல மந்திரத்தை தசரதனுக்கு பெருமாள் உபதேசம் செய்த இடம். தசரதன் பிரதிஷ்டை செய்த நாகலிங்கம் இன்றும் கோவிலில் உள்ளது. பல நூற்றாண்டுகளாக இருக்கும் பெருமாள் காட்சி தந்ததாக கூறப்படும் அரசமரம் இத்தலத்து சிறப்பு.
ராமர் இலங்கை செல்ல பாலம் அமைத்ததால் இத்தலம் மிகவும் தொன்மையானதாக கருதப்படுகிறது. திருமங்கையாழ்வார் தன்னை பெண்ணாக பாவித்து இத்தலத்து பெருமாளை மங்களாசாசனம் செய்துள்ளார். தவிர ஆண்டாள், குலசேகர ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார் ஆகியோர் இங்குள்ள சேதுபாலம் பற்றி பாடியுள்ளனர். பஞ்ச தரிசனம் பூரி தலத்தில் பாதியளவே காட்சி தரும் ஜெகநாதர் இங்கு முழுமையாக காட்சியளிக்கிறார். இதனால் இத்தலம் தட்சிண ஜெகநாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஆதி ஜெகநாதர் அமர்ந்த கோலம், சயனராமர் கிடந்த கோலம், பட்டாபிராமர் நின்ற கோலம், அரசமரப் பெருமாள், பட்டாபிராமர் என இத்தலத்தில் மகாவிஷ்ணுவின் ஐந்து வடிவங்களையும் மூன்று கோலங்களையும் தரிசிக்கலாம். பொதுவாக மகாலட்சுமியை மடியில் இருத்தி காட்சி தரும் நரசிம்மர் இங்கு ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சி தருகிறார். புராதனமான கோயில்களில் மட்டுமே காணக்கூடிய அமைப்பு இது. நரசிம்மரின் இந்த தரிசனம் விசேஷமானது. தவிர ஜெகநாதர் சந்நிதி கோஷ்டத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் இருக்கிறார். பக்தர்கள் இவருக்கு சந்தன காப்பிட்டு வழிபடுகிறார்கள். ராமர் கடலில் பாலம் கட்ட அனுமதி வேண்டிய போது கடலரசன் முதலில் அவர் முன் தோன்றவில்லை. எனவே ராமர் கடல் மீது பாணம் எய்ய முயன்றார். இதனால் பயந்து போன கடலரசனான சமுத்திரராஜன் மனைவி சமுத்திரராணியுடன் தோன்றி அவரை சரணடைந்தனர். இவர்கள் இருவரும் சயன ராமர் சந்நிதி முன் மண்டபத்தில் இருக்கின்றனர். அருகில் ராமருக்கு உதவிய விபீஷணனும் இருக்கிறார். ககன், சரணன் என இரண்டு தூதர்களை ராவணன் இங்கு அனுப்பி ராமனை வேவு பார்க்க சொன்னான். ராமனை கண்டதும் அவர்கள் அவரை சரணடைந்தனர். மூலஸ்தானத்திற்குள் ராமர் பாதத்தில் அருகில் வணங்கியபடி இவர்களும் இருக்கின்றனர். திருப்புல்லணையில் இருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் சேதுக்கரை உள்ளது. ராமர் இங்கிருந்துதான் இலங்கை செல்ல பாலம் அமைத்தார். சேது என்றால் அணை. அணை கட்டிய இடத்தில் உள்ள கரை என்பதால் தலம் சேதுக்கரை என பெயர் பெற்றது. இங்கு ஆஞ்சநேயருக்கு கோயில் இருக்கிறது. இவர் இலங்கையை பார்த்தபடி காட்சி தருகிறார். இங்குள்ள கடல் ரத்னகர தீர்த்தம் என்றழைக்கப்படுகிறது. சித்திரை பங்குனி பிரம்மோற்சவத்தின் போது சுவாமி இங்கு எழுந்தருளி தீர்த்தவாரி காண்பார். அமாவாசை நாட்களில் இங்கு பிதுர் தர்ப்பணம் செய்யப்படுகிறது. பொதுவாக பெருமாள் தலங்களில் சுவாமி குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டும் தாயாருடன் இணைந்து காட்சி தருவார். ஆனால் இங்கு சுவாமி வெள்ளிதோறும் தாயாருடன் காட்சி தருகிறார். அன்று ஊஞ்சல் உற்சவம் நடக்கின்றது. பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் மரங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன் என சொல்லியுள்ளார்.
இத்தகைய சிறப்பு பெற்ற அரச மரமே இத்தலத்தின் விருட்சமாகும். இந்த மரம் சுவாமி சந்நிதிக்கு பின்புறம் உள்ளது. பக்தர்கள் இதை மகாவிஷ்ணுவாக கருதி வழிபடுகின்றனர். சீதையை மீட்டு ராமேஸ்வரத்தில் சிவ பூஜை செய்த ராமர் இங்கு சுவாமியை தரிசித்து சென்றார். இவர் பட்டாபிராமராக சீதை லக்ஷ்மருடன் கொடிமரத்துடன் கூடிய சந்நிதியில் காட்சி தருகிறார். சித்திரை மாதத்தில் இவருக்கு பிரம்மோற்சவம் நடக்கிறது. வெற்றி பெருமாள் இத்தலம் வந்து ராமர் சீதையை மீட்க அருளும்படி ஜெகநாதரிடம் வேண்டினார். சுவாமி அவருக்கு ஒரு பாணம் கொடுத்தார். ராமன் அந்த பாணத்தை பிரயோகித்து ராவணனை அழித்தார். இதன் அடிப்படையில் எச்செயலும் துவங்கும் முன்பு ஜெகநாதரை வேண்டிக் கொண்டால் அது வெற்றி பெறும் என்கிறார்கள். இந்த சுவாமிக்கு வெற்றி பெருமாள் என்று பெயருண்டு. ராமர் வழிபட்டதால் இவருக்கு பெரிய பெருமாள் என்ற பெயர் பெறுகிறார். சங்கீத மூர்த்திகளான தியாகராஜர், முத்துசாமி ஆகியோர் இத்தல சுவாமி பற்றி கீர்த்தனைகள் பாடியுள்ளனர். ஹரிச்சந்திர புராணம் அரங்கேற்றம் செய்யப்பட்ட மண்டப கோயில் எதிரே உள்ளது. காசி ராமேஸ்வர தீர்த்தம் யாத்திரை செல்லும் பக்தர்கள் சேதுகரையில் தீர்த்த நீராடி யாத்திரையை முடிக்கின்றனர். ராமனை உபசரித்த பரத்வாஜர் இங்கு சுவாமியை வழிபட்டுள்ளார். இத்திருத்தலத்தோட வரலாறு சொல்கிறேன். எழுபத்தி ரெண்டு சதுர் யுகங்களுக்கு முன்பு புல்லவர், காலவர், கண்ணவர் ஆகிய மூன்று மகரிஷிகளும் தர்ப புல் நிரம்பிய தற்போது கோயில் அமைந்துள்ள இடமான திருப்புல்லாணி காட்டில் பெருமாளை வேண்டி கடும் தவம் செய்து வந்தனர். இவர்களின் தவத்தில் அகம் மகிழ்ந்த பெருமாள் அரச மரமாக இவர்கள் முன்பு காட்சியளித்தார். அதை கண்டு மகரிஷிகள் மகிழ்ந்தாலும் பெருமாளின் உண்மையான சொரூபத்தில் காட்சியளிக்கும்படி வேண்டினர். உடனே மகரிஷிகள் வேண்டுகோளை ஏற்று ஆதி ஜெகநாத பெருமாளாக காட்சியளித்தார். அந்த திருத்தலமே தற்போது திருப்புல்லாணியில் உள்ள இத்திருத்தலம். பிற்காலத்தில் தாயார் பத்மாசனிக்கு தனியாக சந்நிதி எழுப்பப்பட்டது. தசரதன் இங்குள்ள பெருமாளின் புத்திரபாகியம் மூலமந்திரம் உபதேசத்தை பெற்று ஸ்ரீ ராமபிரானை மகனாக பெற்றெடுத்தார். ஆதியில் படைப்புத் தொழிலை தாமே செய்து வந்த பரம்பொருள் பிறகு அதற்கென்று பிரம்மனை படைத்தது. தொடர்ந்து நவபிரஜாபதிகளையும் இந்திரனையும் தோற்றுவித்தது. பிறகு பிரம்மனிடம் சிருஷ்டி தொழிலை ஒப்படைத்தது. சிருஷ்டியை துவங்க தெற்கு நோக்கி புறப்பட்டார் பிரம்மா. அப்பொழுது ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்துடன் ஜோதி ஒன்று தோன்றி மறைவதை கண்டார். அந்த ஜோதியின் ரகசியம் என்ன என்று விசாரித்த போது அதுவே போத ஸ்வரூபமான போதி மரம். அந்த மரத்தடியில்தான் ஜெகநாதர் தங்கியிருந்தார் என்று அசிரியாய் பதில் கிடைத்ததாம். ராமர் புல்லின் மீது சயனித்திருப்பது இத்திருத்தலத்தின் சிறப்பம்சம். பல நூற்றாண்டுகளாக இருக்கும் பெருமாள் காட்சி தந்ததாக கூறப்படும் அரச மரம் இத்திருத்தலத்தின் சிறப்பு.
ஆதி ஜெகநாதருக்கு பங்குனியிலும் ராமருக்கு சித்திரையிலும் பிரம்மோற்சவம் நடக்கிறது. இவ்விழாக்களில் ஜெகநாதர் ராமர் இருவரும் கருட வாகனத்தில் எழுந்தருளுவர். ஜெகநாதர் பங்குனி உத்திரத்தன்றும் சித்ரா பௌர்ணமி அன்று ராமபிரானும் தேரில் எழுந்தருளுவர். பிள்ளை வரம் கேட்டல்தான் இத்தலத்தின் மிக சிறப்பு பெற்ற பிரார்த்தனை. சேது தீர்த்தத்தில் நீராடினால் நமது முன்ஜென்ம பாவங்கள் விலகும். மேலும் இத்தலத்தில் வழிபட்டால் கிரகதோஷம் நீங்கும். திருமண தடை உள்ளவர்கள் உற்சவர் கல்யாண ஜெகநாதரிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும். ரொம்ப பழைய நாள் கோயில். இந்த மாதிரி கோயிலை பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி பரவசமாக இருக்கும். கோயிலை சுற்றி வந்தோன்னா ரொம்ப அமைதி, ரொம்ப நீட்டாக இருக்குது கோயில். கோயிலை விட்டு வெளியில் வரவே மனசில்லை. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கங்க. ஆதி ஜெகநாதரோட அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.